ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். கும்மாயத்தொடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்து பருகி பொய் மாயமருதான அசுரரை பொன்றுவித்து இன்று நீ வந்தாய். இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் நம்மம் தரவே. கும்மாயத்தொடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்து பருகி பொய் மாயமருதான அசுரரை பொன்று வித்து இன்று நீ வந்தாய். இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. அம்ம உனக்கு அம்மம் தர அஞ்சுவன், அதான் அப்படி மாற்றி எழுதியிருக்கார். கும்மாயத்தோடு வெண்ணெய் விழுங்கி. கும்மாயம்னா இந்த பூர்ணம். பூர்ணம்னா அது உங்களுக்கு தெரியும். சில சமயத்தில் கடலை பருப்பை வேக வச்சு அதில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டு அது பிசைஞ்சு வச்சுருப்பான். அதை வச்சுட்டு ஏதோ போலி பண்ணுவான், எல்லாம் சூயன் பண்ணுவான். அதுதான் கும்மாயம். அது மாதிரி ஏதோ கலந்து வச்சுருக்கா அம்மா, அதை சாப்பிட்டுட்டான் கண்ணன். கும்மாயத்தோடு வெண்ணெய் விழுங்கி, அதை மாத்திரம் இல்லை, அந்த கும்மாயத்தையும் சாப்பிட்டான், அந்த வெண்ணையும் விழுங்கினான். குடத்தயிர் சாய்த்து பருகி, குடத்தில் வச்சிருந்த தயிரை சாய்ச்சி குடித்தான். நல்ல வேளை குடத்தை உடைக்கலை போல இருக்கு. ரெண்டு காரியம் பண்ணியாச்சு. கும்மாயத்தோடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்து பருகி பொய் மாமாய மருதான அசுரரை, பொய்மாயம் மருது ஆன அசுரரை, பொய்யையும் மாயச் செய்கையும் உடைய அசுரர்களால் ஆவேசிக்கப்பட்ட இரண்டு மருத மரங்களை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பொய் மாமாய மருதான அசுரரை, அது அசுரர்களால் ஆவேசிக்கப்பட்ட மருத மரங்கள், அவைகளை பொன்றுவித்து மறிய விழுந்து முறியும்படி பண்ணி, கண்ணை தள்ளி விட்டது இல்லையா, உரலோடு போய் ரெண்டு சாய்த்தது, இணைந்த மருத மரங்களை சாய்த்தான். அதைத்தான் இப்படி சொல்கிறார். பொய் மாமாய மருதான அசுரரை பொன்றுவித்து இன்று நீ வந்தாய். இந்த மாதிரி அவர்களை அழித்து விட்டு இப்படி வந்து நிற்கிற நீ.
இம்மாயம் வல்லனம் இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி, இம்மாதிரியான மாயங்களை செய்வதில் வல்லவனான பிள்ளை நம்பி. நம்பினா நல்ல குணங்களை உடையவன், எல்லா நல்ல குணங்களால் பூர்ணமானவன். இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். நின்றார்னா பா வேடிக்கை பார்க்குறான் மற்றவாளுக்கு உன் வாசி அறியாத நடுநிலை நின்றவர்கள். இவர் என்ன விட்னஸ் பண்ணுறவன் என்ன நினச்சிப்பான், என்னை உன்னை என் மகனே என்பர் நின்றார். அது வெளியிலேருந்து பார்க்குறவாளுக்கு தோணும், நான் உன்னுடைய அம்மா என்று, இல்லை நீ என்னுடைய பிள்ளை என்று. ஆனால் எனக்குத்தான் தெரியும் நீ யாருன்னு, நீ வேற யாரோ, புரிஞ்சுதா? சர்வேஸ்வரன், நீ ரொம்ப பலசாலி, நீ சாதாரண பையன் இல்லை, பிறக்கிற பையன் மாதிரியெல்லாம் மனுஷ குலத்தில் பிறக்கிற பிள்ளை இல்லைன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் ஆழ்வார் எழுதலை, நாம் புரிஞ்சுக்கணும். உன்னை என் மகனே என்பர் நின்றார். ஆனால் என்னோட அறி அறி அண்டர்ஸ்டாண்டிங் வேறு. அம்மா உன்னை அறிந்து கொண்டேன், கண்ணனே நான் உன்னை யாரென்று தெரிந்து கொண்டிருக்கிறேன். உனக்கஞ்சுவன் அம்மம் தரவே. ஆகினால உனக்கு என்னுடைய தாய்ப்பாலை கொடுப்பதற்கு பயப்படுவேன் அப்படின்னு சொல்கிறேன். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கும்மாயத்தொடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்து பருகி பொய் மாமாய மருதான அசுரரை பொன்றுவித்து இன்று நீ வந்தாய். இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.